வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சிக்பேட்டைக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இங்கே சிக்பேட்டையில் பைரப்பா சாரிக்கு ஆப்போசிட்டில் சங்கீதா மார்க்கெட்டுங்க. சங்கீதா மார்க்கெட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் Varsha sarees அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய wholesale cotton sarees and handloom sarees and suits இருக்குது. இவங்க ஒரு கடந்த ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலே வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நம்பகமான அஹ், துணிக்கடை தான். உண்மையாகவே இவங்க வந்து இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய காட்டன் சாரீஸும் இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு என்ன சார் பார்க்க போகிறோம்?
இது பாருங்க, Pochampally Bangalore soft silk, full guarantee, home wash.
Okay, okay. ஓ, சாஃப்ட் சில்க்குங்க பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது டிசைன்ஸ்லாம். Colour sir? ஓ ஓ இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது டிசைன்ஸ்லாம். ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது பாருங்க. சார் இதில் எத்தனை டிசைன்ஸ் சார் வரும்?
இதுல ரெண்டு டிசைன் மூணு டிசைன் இருக்கும்.
Okay okay sir. ஓ இங்கே பாருங்க, செம்ம சூப்பர். இந்த சாரி சார்?
இது வந்துட்டு cotton sarees from Assam, Assam cotton sarees, full guarantee, home wash.
ஆ, அசாமா sir? Okay.
இது கூட
ஓ, இதுவும் home wash. Okay okay okay. இல்லை எவ்வளோ சார் கலர்ஸு டிசைன்ஸு?
கலர்ஸ் காமிக்கிற பாருங்க. இதுல செவன்டீன் டு எயிட்டீன் கலர்ஸ் போயிடும் ஒரு ஒரு டைம்ல.
ஓ, எழுபத்தி ரெண்டு எண்பது கலர் இருக்குது.
எஸ், ஆ
ஓகே, இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. ஓ ஓ பாருங்க மக்களே, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில். ஏன்னா இந்தியாவில் உள்ள எல்லா சாரீஸுமே வந்து பியூரில் பியூர் காட்டனில் இவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. பாருங்க மக்களே.
இந்த சேலை வந்துட்டு உங்களுக்கு செல்ஃப் காமிட்டு இருக்கேன்.
ஆ Okay sir.
இதுல கான்ட்ராஸ்ட் கூட இருக்கு,
ஓ, கான்ட்ராஸ்ட் இருக்குது.
கான்ட்ராஸ்ட் கூட இருக்கு.
ஆ, அதான் இருக்குது இருக்குது சார். இதில் எத்தனை டிசைன் சார் இருக்குது?
இதுல ஒரே டிசைன் தான், ஒரே டிசைன் தான்.
ஒரே டிசைன்ஸ் தான்.
இப்போ இது வந்துட்டு செல்ஃப் இருக்கு.
ஓகே
இதுல இன்னும் கான்ட்ராஸ்ட் கூட இருக்கு. இதுல
okay sir, okay sir. பல்லு இதே தானா சார்?
பல்லு இதெல்லாம் பல்லு பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாம் சேம் தான் வரும். இது ஆ இதுல கான்ட்ராஸ்ட் இன்னும் ஒரு வெரைட்டி அது காமிக்கல, அது அடுத்த டைம்ல காமிக்கிறேன்.
சேம் தான் வரும். Okay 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 sir, okay sir. ஓ, இங்கே பாருங்க மக்களே. சார் இது என்ன சாரி சார்?
இது pure cotton sarees from Mumbai.
மும்பையா சார்? ஓகே.
ஆ இது பாருங்க, ஃபினிஷிங் பாருங்க, புட்டா புட்டா அது ஃபினிஷிங் பாருங்க, எம்ப்ராய்டரி பியூட்டிஃபுல்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். இங்கே பாருங்க, இந்த பூ ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கா சார்?
ஆ பியூட்டிஃபுல் ஃபினிஷிங் இருக்கும்.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, எம்ப்ராய்டரி ஒர்க்கு, பியூட்டிஃபுல் ஃபினிஷிங். இந்த பூவெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இல்லை எத்தனை கலர் சார் இருக்குது?
அஞ்சு ஆறு கலர் இருக்கும்.
இங்கே பாருங்க, அஞ்சாறு கலருங்க மக்களே. பாருங்களா, செம்ம சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் வீட்டில் ஹோம் வாஷ் எல்லாமே கேரண்டி.
ஓ, இங்க பாருங்க, கறியும் இது பார்டரும் செம்ம சூப்பராக இருக்குது. ஹேண்ட்.
இது Gujarat.
Gujarat, okay.
Cotton sarees, pure cotton sarees from Gujarat.
Okay.
இது வந்துட்டு checks.
Checks, okay.
பூர்த்தி சேலை checks, printed contrast pallu and blouse.
Okay. Print, okay.
Blouse வந்துட்டு இந்த மாதிரி செப்பரேட் ப்ளவுஸ் வரும்.
Okay. ஓ, செப்பரேட் ப்ளவுஸா சார்?
பண்ணானாக்கா ஸ்டார்ச் வாஷ் பண்ணால் இவ்வளோ சாஃப்ட் ஆகிடும்
ஓ, இந்த மாதிரி சாஃப்ட் ஆயிரும். இங்கே பாருங்க மக்களே, ஒரு வாட்டி துவைச்சாவே.
பாருங்க.
ஓ, இங்கே பாருங்க மக்களே.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. உண்மையாகவே ஆல் இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேருந்துமே இவங்கள்ட்ட sarees வந்து அவைலபிளாக இருக்குது. Cotton sarees இவங்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்குது.
ஓ சரி, இது எந்த சாரி சார்? எந்த?
This saree is from Manipur.
Manipur, okay okay.
Manipur சேலையில் இது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ம். ஓ, ஆமாம் சார்.
இந்த சேலை வந்துட்டு இது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பூர்த்தி சேலை.
பூ ஒர்க்கு.
எஸ், கீழே பார்டரு ரெண்டு சைடு அண்ட் ஃபினிஷிங் பாருங்க.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே, பார்டரும் பாருங்க, அப்படியே பூ work finishing.
Manipur sarees, Manipur tussar cotton sarees.
Okay okay. Tussar cotton, okay okay sir. இதெல்லாம் சார், இது ப்ளவுஸுங்க, பல்லு.
இது பல்லு, இது பல்லு வரும்.
ஓகே.
இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரும்.
Contrast blouse, contrast blouse. Okay okay. இது கலர் எத்தனை கலர் சார்?
காமிக்கிறேன் சார், கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஓ
கலர் பாருங்க, எக்தம் எக்ஸ்க்ளூசிவ் கலர் வரும்.
ஓ ஓ, இதெல்லாம் சாரி கலரா சார்?
ரொம்ப ஃபேன்சி கலர் வரும். ஆ, இதெல்லாம் கீழே இருக்குது, எல்லாம் சாரி கலரு, பல்லு கலர்
சாரி மேலே இருக்கிறது பல்லுவா சார்? ஓகே ஓகே. பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷனு. நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஸ்டேட்டுக்கும் நீங்கள் வந்து போய் அலைய தேவையில்ல. எல்லா ஸ்டேட்டுடைய சாரீஸுமே வந்து இங்கே நம்ம வர்ஷா சாரீஸில் இருக்குது. எந்த மாநிலத்தில் இருந்தும் எல்லா மாநிலத்துலேயுமே இருக்கக்கூடிய பியூர் Cotton sarees வந்து இவங்க வச்சுருக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அம்ப ஐம்பத் ஓ,
பாருங்க. கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ எக்ஸ்க்ளூசிவ் கலர்ஸ் இருக்கு. இந்த
இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க.
இந்த சாரீ இது சார் பயங்கரமாக இருக்குது.
இது பாருங்க, spun cotton from Navsari.
Fun காட்டனா sir?
Ah, spun cotton from Navsari. இதெல்லாம் வீவிங்.
நவ்சாரினா குஜராத்.
நவ்சாரினாக்கா குஜராத்.
ஓகே
பாருங்க, எல்லாம் வீவிங் இது.
ஓகே.
இதெல்லாம் வீவிங். நீங்கள் ஹேண்ட்லூம் டைப் வீவிங் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஹேண்ட்லூம் டைப் வீவிங்கு.
ஆமாம் சார். ஓகே.
இந்த ஐட்டம் இந்த மாதிரி பல்லு வரும்.
பல்லு வரும் இந்த மாதிரி.
இது மாதிரி செல்ஃப் ப்ளவுஸ் கூட வரும்.
ஓ, self blouse. Okay okay okay
இந்த மாதிரி புட்டா புட்டா போட்டு, Polka dots புட்டா போட்டு செல்ஃப் ப்ளவுஸ் வரும்.
okay sir. ஓகே.
இந்த variety cotton sarees from Navsari, Gujarat.
ஓ, சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷனு.
பாருங்க, இந்த வீடியோவில் காமிக்கிற வெரைட்டிஸ் ஆறுநூ ஏழ்நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஓகே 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 சார். இது பாருங்கள் மக்களே, கலர்ஸ் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
அப்படியே இருங்க சார். சார் இது எவ்வளோ டிசைன் சார் இருக்குது?
இதில் நாலஞ்சு டிசைன் ரெடி இருக்கும்.
ஓ, நாலஞ்சு டிசைன் ரெடி இருக்கும். Okay okay sir. என்ன கலெக்ஷன் சார் பார்க்க போகிறோம்?
இப்போ பாருங்க, இது காமிக் இருக்க this saree from Calcutta.
Okay, Calcutta. Okay,
இதெல்லாம் handloom, hand work complete.
hand work. ஓ ஓ இங்கே பாருங்கள் மக்களே, எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு.
Butta plus pallu hand work. சேலை பாருங்க, ஏக்தம் soft cotton sarees from Calcutta.
ஓ ஓ செம்ம சாஃப்டாக இருக்குது சார்.
ரொம்ப சாஃப்ட் சேலை, cotton sarees from Calcutta.
Okay Okay,
ஒரு ஒரு சாரி ரெடி பண்ணுறதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகும்.
ஒரு சாரீ ரெடி பண்ணுறதுக்கே.
எஸ், ஒரு சாரி ரெடி பண்ணுறதுக்கு மூணு நாள்லேருந்து நாலு நாள் ஆகும்.
Okay.
So this is கசிந்தா work சொல்கிறாரு.
ஓ
ஹேண்டு கம்ப்ளீட் கையிலேருந்து பண்ணுறாரு.
ஓ கையிலேருந்து ஒர்க் பண்ணுறது. ஓகே ஓகே, இங்கே பாருங்க மக்கள்.
இந்த ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் கையிலேருந்து.
ஓ இங்கே பாருங்க மக்களே, சூப்பர் சூப்பர் கலர்ஸு. அது இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் பண்ணுறது தான் இந்த ஃப்ளவர்ஸ்லாம். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. உண்மையாகவே இந்தியாவில் உள்ள எல்லா காட்டன் சாரீஸும் வந்து இங்கே வர்ஷா சாரீயில் இருக்குது.
Cotton sarees from Calcutta.
Okay sir, அடுத்த கலெக்ஷன் சார்
இது பாருங்க, cotton sarees from Assam.
அசாம்ல இருந்து சார்.
Assam, yes.
Okay,
இது பாருங்க, டிசைன் வந்துட்டு காஞ்சிபுரம் பியோர் சில்க் சாரீ வருதுல்ல, ஆ அந்த மாதிரி சேலை தான்.
ம் காஞ்சிபுரம் மாரி. ஓகே ஓகே,
ஆனால் இது வந்துட்டு காட்டன்ல இருக்கு. அது பியோர் சில்க்ல இருக்கும், இது பியோர் காட்டன்ல இருக்கு.
காட்டன். ஓகே, இங்கே பாருங்க மக்களே, home wash.
கேரண்டி வரும், home wash.
Okay okay,
Contrast, complete contrast, beautiful சேலை.
contrast. ஓ சூப்பராக இருக்குது சார்.
இதில் செல்ஃப் கூட இருக்கு, இதில் கூட செல்ஃப் கூட இருக்கு.
ஓ செல்ஃப் இருக்கு.
இது கான்ட்ராஸ்ட் இருக்குல்ல, கான்ட்ராஸ்ட் இல்லை, சேம் செல்ஃப் டு செல்ஃப் அது கூட இருக்கு.
ஓகே. ஓ
எனி டைம் ஒரு பத்து பன்னெண்டு கலர் வரும் இதில் இருக்கும்.
இதில் பத்து பன்னெண்டு கலர் வரும் சார். இங்கே பாருங்க மக்களே. ஓ செம்ம சூப்பராக இருக்குதுங்க கலர்ஸ்.
நீங்கள் கான்ட்ராஸ்ட் பாருங்க, பியூட்டிஃபுல் கான்ட்ராஸ்ட்.
கா கான்ட்ராஸ்ட்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஓ பல்லுலாம் பாருங்கள்.
எல்லாம் ஃபோட்டோஜெனிக் சாரி,
ஓ
ஃபோட்டோஸில் எல்லாம் ரொம்ப நல்லா வரும். இது பாருங்க, கான்ட்ராஸ்ட் எவ்வளோ நல்லா இருக்குது, பியூட்டிஃபுல் கான்ட்ராஸ்ட்.
ஓ இது சார். ஓ பல்லுல சாரீலையும் கான்ட்ராஸ்ட்.
பல்லுலேயும் சரி சாரீலேயும் வந்து கான்ட்ராஸ்ட்டு கலர் இருக்கும். உண்மையாகவே இதெல்லாம் வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. அந்தாண்ட இருக்கிறதெல்லாம் பல்லு, இங்கே மேலே இருக்கிறதெல்லாம் வந்து sarees. அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் இருக்குதுங்க. சும்மா ஒரு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்னா நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. ஃபோட்டோஸுக்கெல்லாம் இந்த sarees வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக லுக்கிங்காக இருக்குங்க. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
ஓ சார் இது என்ன collection sir?
இது sarees from Calcutta, cotton sarees from Calcutta.
Calcutta. Okay okay.
இதெல்லாம் காத்தா ஒர்க்.
ஓ
அதெல்லாம் நீங்கள் பார்டரில் பூல எல்லாம் பார்க்கலாம். அது காத்தா ஒர்க் இருக்கு.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கு, பிரிண்டட் ப்ளவுஸ்.
ப்ளவுஸும் சார் பிரிண்டட் ப்ளவுஸுங்க. ஓகே.
ஓ, பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிசைன்ஸ் டிசைன்ஸ் எவ்வளோ சார் இருக்குது?
இதில் ஒரே டிசைன் தான். இதெல்லாம் கம்மி வருது.
ஓகே.
இன்ட்ரடியூசிங் வெரைட்டிஸ் இதெல்லாம்.
ஓகே.
ஒரு வாட்டி கிளிக் ஆயிட்டானாக்கா நெக்ஸ்ட் டிசைன் பண்ணலாம்.
ஓ, சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன் எல்லாமே.
இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு.
ஓ ஓகே
ஒர்க் எல்லாம் ஹேண்ட் இருக்கு. சேலை மட்டும் வந்துட்டு பவர் லூமு.
ஓகே
இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது hand work.
Okay okay sir.
Hand ஒர்க்னாக்கா இதெல்லாம் காட்டா ஒர்க் சொல்கிறாரு இதுக்கு.
ஆமாம் சார், காணும்.
காட்டா work,
Okay okay okay.
soft cotton.
பாருங்க மக்களே, இந்த மாதிரி sarees வந்து
வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க. உண்மையாக அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மொத்தமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்துட்டு குஜராத் மகேஸ்வரி காட்டன்.
சரி சார். குஜராத். ஓ
மகேஸ்வரி காட்டன் ஏக்தம் சாஃப்ட், ஏக்தம் pure cotton by cotton.
ஓ ஏக்தம் சாப்பிட்டு. Okay okay okay.
Maheshwari cotton printed.
Printed.
Any time முப்பதுலேருந்து நாற்பது டிசைன் ரெடி இருக்கும் எனி டைம்.
ஓகே.
இந்த மாதிரி printed blouse, separate blouse வரும்.
ஓ ஓ Separate blouse sir.
Yes, full guarantee.
இங்கே பாருங்கள் மக்களே, இது ஹேண்ட் வாஷு ஹோம் வாஷுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உண்மையாகவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காட்டன் sareesலாம் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் கலெக்ஷன் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.